ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் இது ஆந்திரா பிரதேசத்தில் தெனாலிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவா சீத்தம்மா, சீத்தம்மா பாபு. இவா ஸ்ரீ பெரியவாளுடைய பக்தர்களான கதை. அது எப்போ அவ முன்னாடி வந்து ஸ்ரீ ரமணரோட பக்தர். ரமணர் பேர்ல நிறைய பாட்டு எழுதுவார் அந்த பாபுங்கிறவர். அவருக்கு அதுல நிறைய புலமை உண்டு. இவ காஞ்சிபுரம் வந்தாக்கா அந்த சீத்தம்மா என்ன பண்ணுவாளாம், தூணில் சாஞ்சிண்டு ஓரமாக சன்னதிக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டே இருப்பாளாம் ஸ்ரீ பெரியவாளை வச்ச கண் வாங்காத. சீத்தம்மா குடும்பமோ நிறையா காஞ்சி மடத்துக்கு பொருளுதவியெல்லாம் நிறையா செஞ்ச குடும்பம். பெரியவா பேரில் ஒரு தடவை கனவு அடிக்கடி வரவது உண்டு சீத்தம்மாக்கு. ஒரு தடவை நெல்லூரில் ஸ்ரீ பெரியவா முகாம், அப்போது ஸ்ரீ பெரியவா தரிசனத்துக்கு அங்கே போகிறா. அது போனதுலேருந்து இவா ரெண்டு பேருக்கும் பெரியவாளை ரொம்ப பிடிச்சி போய் அதுலேருந்து வழக்கம் வந்துடுத்து எப்போ வந்தாலும் காஞ்சிபுரம் வருது வருது வருதுன்னு பழக்கமாயிடுது. காஞ்சிபுரம் வந்தால் ஸ்ரீ பெரியவாளை பார்க்காம அந்த பக்கம் நகராமல் ஃபுல்லாக அங்கேயே இருப்பாள். எமக்கொட்டாமல் பார்த்துட்டே இருக்கிறது, பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருக்கிறது, இதுதான் அவளோட வேலையாக இருந்தது. அப்போ இருக்கும் அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது இவருக்கு பாபுக்கு ஒரு தடவை கடுமையான ஜுரம் வந்துடுத்து. அந்த சேவை பண்ணுற தரிசனம் பண்ணுற அன்னைக்கு இவர் த ஜுரம் வந்தவுடனே ஸ்ரீ பெரியவா என்ன சொல்லிட்டா, கையில் வந்து ஆதிசங்கரர் படத்தை கொடுத்து பின்னாடியாக நடந்து போ கொஞ்சம் தூரம் பேக்வேர்டா அப்படின்னாலாம். இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். பெரியவா என்ன சொல்கிறா, இவாளுக்கு இப்படி ஒரு உத்தரவாயிருக்கே, வினோதமாக இருக்கே அப்படின்னு. அவள் யோசிக்கிறதுக்குள்ளர ஜுரம் போயே போயிடுத்து, எந்த மருந்து மாத்திரை எடுத்துக்காமையும். இவ ஒரு ஒரு முறையும் ரமணரையும் போய் பார்க்கறது வழக்கம் உண்டு. ரமணர் பேரில் நிறையா பாட்டு, ரமணர் பேரில் எழுதின பாட்டை நான் நூல் வடிவில் கொண்டு வரணும்னு இவா பெரியவா கிட்ட அனுகிரகம் கேட்குறார் பாபுங்கிறவர். அதுக்கெல்லாம் அனுகிரகம் தன்னால் நடக்கும், நீ எழுதிண்டே வா, அவரை துதிச்சுட்டே இரு, பாடிண்டே இரு அப்படின்னு சொல்கிறா. ரமணரும் தானும் ஒன்று அப்படிங்கிற ஒரு அதிசயமான ஒரு தகவலை சீத்தம்மாக்கு கனவுல எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருப்பாளாம் ஸ்ரீ பெரியவா. அப்போ ஒரு தடவை ஒரு கோவிலில் பெரியவா விக்கிரகத்துக்கு பதிலாக ரமணரோட விக்கிரகம் அதில் அம்மை வாத்தது கடுஞ்சொரம் மாதிரி. இவளுக்கு விடிய காலம் இந்த கனவு பளிச்ச உடனே இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு யோசிச்சுட்டே நாம் நேர காஞ்சிபுரம் போயிடுவோம் பெரியவாளை தரிசிக்கன்ட்டு கிளம்பி வரா. கிளம்பி வந்தால் ரெண்டு பேருக்குமே ஆச்சரியம், ஸ்ரீ பெரியவாளை அன்னைக்கு யாருக்குமே தரிசிக்க அனுமதி இல்லை. பெரியவாளுக்கு கடும் ஜுரம் பெரியம்மா போட்டிருக்கு. எல்லாம் இவ பயந்து நடுங்கி சப்த நாடியும் அடங்கிடுத்து சீத்தம்மாக்கு. ஸ்ரீ பெரியவா வந்து நம்ம கிட்ட கனவுல சொன்னது நிஜம் அப்படின்னு நம்பி அங்க இருக்கிறவா எல்லார்கிட்டையும் இதை சொல்றா. இந்த விஷயத்த சொல்லி அங்க எல்லாரும் சந்தோஷமாறா. இப்படி ஒரு விஷயம் நடந்தது, அது சீத்தம்மாக்கு ஒரு அனுகிரகம் கிடைச்சதுன்னு. அதோட இல்லை, அந்த இவா வீட்டுக்கு நெல்லூருக்கு போகும்போதும் தெனாலிக்கு போ போகாம ஸ்ரீ பெரியவா அங்கே கேம்ப் இருந்தாலும் இவா வீட்டுக்கு போகாம இருக்க மாட்டாளாம். அந்த மாதிரி ஒரு ஒரு தரமும் இவா வீட்டுக்கு போகும்போது இவாளுக்கு ஒரு அனுகிரகம் கிடைச்சிருக்கு, தன்னோட பாதைய பாதரட்சத்தை கொடுத்து பூஜை பண்ணுன்னு. எப்படியெல்லாம் அனுபவம் கிடைச்சிருக்கு பாருங்க அந்த சீத்தம்மாக்க. யார் யாருக்கு எப்படி எப்படி எல்லாம் அனுகிரகம் கிடைக்கும்னு யாருக்கு தெரியும்? ஸ்ரீ பெரியவா பெரியவா பெரியவான்னு நாமளும் சொல்கிறோம். பெரியவா பெரியவான்னு சொல்லிகிட்டே இருக்கும்போதே அந்த அனுபவத்தெல்லாம் நாம் சொல்ல சொல்ல ஆனந்தம்தான் வருது, பேரானந்தமாக தான் இருக்குது. நமக்கும் இப்படியெல்லாம் ஜென்மால நமக்கு கிடைக்காதா, இந்த பேரு கிடைக்காதா? நிச்சயம் கிடைக்கும். நாமளும் என்ன பண்ணணும், பெரியவா சொன்னதை காற்றுல விட்டுடாம அதை நாம் பழக்கத்துக்கு கொண்டு வரணும். முன்னாடி பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டு அவர் சொன்ன சிவா ராமா அந்த விஷயத்தை சொல்லிண்டு கார்த்தால சாயங்காலம் விளக்கை ஏற்றிட்டு அந்த திருப்பாவை முப்பதும் பெரியவா கொண்டு எல்லாம் சொன்னது தான். அதை இப்போ இந்த மார்கழி மாதத்தில் அதை எல்லாரும் அனுஷ்டிச்சு இன்னும் சொச்ச நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளை மார்கழி நாளை எல்லாருமா சிறப்பாக கொண்டாடி இந்த புது வருஷத்தையும் நமக்கான வருஷமாக மாற்றிக்கணும். அப்போ தான் இந்த அனுபவத்தெல்லாம் கேட்கறதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம மனசு சந்தோஷமானாலே எல்லாம் தன்னால் வரும். அதே அதுதான் பெரியவாளும் இஷ்டப்பட்டு சொல்கிறது கேட்கறது. அவளோட வா பெரியவாளுடைய வாய்ஸ்லேயே வந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கிடச்சிதுன்னா அதெல்லாம் பாருங்க, பெரியவா எப்படி பேசியிருக்கா என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். பெரியவாளுடைய பக்தர்கள் எல்லாருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு மரியாதையாக நிறையா கைங்கரியம் செய்யக்கூடியவாளா யார் இருக்காளோ இல்லாட் இல்லாட்டியும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாகுபாடு இல்லாமல் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்துருக்கா ஸ்ரீ பெரியவா. அதனால நாமளும் ஒரு ஒரு அனுபவமும் கேட்குறோம், அதோட விட்டுடாம அந்த செயல்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கான சான்ஸ் எப்போ கிடைச்சாலும் அதை கையில் தவற விட்டுடாமல் அதை நாம் யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் இந்த ஒரு ஒரு முறையும் நான் பாடம் கற்றுண்டதும் சரி, அனுபவ அனுபவமாக எடுத்துட்டதும் சரி. எந்த ஒரு விஷயமும் உன்னை தேடி வருது அப்படின்னா அந்த சான்ஸை நீ மிஸ் பண்ணாத. யா பெரியவா அனுபவமாக இருந்தாலும் சரி, வேற ஏதான நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஏதோ ஒரு சத்சங்கம் போகிறேன், இன்னைக்கு நீ பிரசாதம் ஏற்றுக்கோயன், அது பெரியவா அனுகிரகம்னு சொல்லிட்டு ஊன்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முடியலையா இன்னும் ரெண்டு பேர் சேர்த்து அதை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிட்டோன்னா நமக்கே மனசு பாரமாக இருக்காது, செஞ்சோங்கிற திருப்தி இருக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.